Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் உபாகமம் 7ஆம் அதிகாரம் 6வது வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சக்கரத்திலுள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார் என்று இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். நாம் தேவனாலே அதிக அதிகமாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் பரிசுத்த ஜனம். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களை பார்க்கிலும் கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்தி இருக்கிறார். அவருக்கு சொந்தமாய் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். We are God's own people. Hallelujah. தேவன் நம்மை தம்முடைய சொத்தாக தேவன் நம்மை நினைக்கிறார். என்ன பாக்கியம் நம்ம பெற்றிருக்கிறோம் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரை பார்க்கிலும் எல்லாரை விட நம்ம மேல ஒரு பெரிய அன்பை தேவன் வைத்திருக்கிறார். இது என்னுடைய ஜனங்கள், இது என்னுடைய ஒருவர்கள் என்று சொல்லி தேவன் தாராளமாய் அவர் முழு மனதோடு நம் பேரிலே ஒரு சொந்தத்தை, ஒரு உறவை அவர் கொண்டாடுகிறதை இந்த வார்த்தையிலே காண முடிகிறது. இந்த தேவன் என்ன சொல்றாரு? நீங்கள் எனக்கு சொந்த ஜனமாய் இருக்கும்படி, பரிசுத்த ஜனமாய் இருக்கும்படி தேவன் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். தேவன் நம்ம எவ்வளவாய் நினைத்திருந்தால் நாம அவருக்கு வேண்டும் என்று சொல்லி நம்மை தேவன் முன்குறித்த அந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அப்படி என்று சொன்னால் அநேகர் ஒரு சிலர் நினைக்கிறாங்க, நம்மளால தான் ஏதோ ஏசப்பாவுக்கு லாபம் ஆகும் என்று சொல்லி நினைக்கிறவர்களும் உண்டு. அப்படியல்ல, தேவன் நம்மை தெரிந்து கொண்டபடினாலே, நம்மை தம்முடைய இரக்கத்தினாலே நம்மை அவருடைய கிருபைக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறபடினாலே நாம தான் பாக்கியம் பெற்றிருக்கிறோம். அளவில்லாத ஆசீர்வாதம், சுதந்திரம், விடுதலை, மேன்மை, கனம், நம்பிக்கை, சந்தோஷம், சமாதானம் எல்லாவற்றுக்கும் பாக்கியவான்களாய் பங்குதாரராய் நம்மை மாற்றி வைத்திருக்கிறார். யாத்திரையாகமம் 19ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை வாசிக்கிற பொழுது, இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையெல்லாம் கை கொள்ளுவீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாயிருப்பீர்கள். பூமியெல்லாம் என்னுடையது. You are my treasured possession. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க தான் எனக்கு பெரிய சொத்து என்று தேவன் சொல்லுகிறார். ஆனால் சொல்றாரு, நான் சொல்றபடி நீங்க கேட்டீங்கன்னா, உடன்படிக்கையின்படி நீங்க நடந்தீர்கள் என்று சொன்னால், நீங்க தான் எனக்கு விசேஷித்தமானவர்கள், நீங்க தான் என் சொத்து மாதிரி என்று தேவன் சொல்லுகிறார். எவ்வளோ நெருக்கமாக சொல்றாரு, என் உயிர் என்று சொல்லுகிறார். அப்படின்னு சொன்ன இன்னொரு அர்த்தத்தில் பைபிளில் நம்ம வாசிக்கிறோம், புதிய ஏற்பாட்டில் ஏசப்பா உங்கள் சொத்து எங்கே இருக்குதோ, உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்குதோ, அங்கே தான் உங்கள் மனம் இருக்கும். ஏசப்பா நம்ம மேலே அவருடைய முழு மனதை வைத்து சொல்றார், நீங்கள் தான் எனக்கு சொத்து என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதே யாத்திரையாகமம் 19:6 நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியாயும் இருப்பீர்கள் என்று நீ இஸ்ரவேல் புத்திரரோடு சொல்ல வேண்டிய வார்த்தைகள் என்றார். பரிசுத்த ஜனமா, ஆசாரிய கூட்டமா, ராஜரீக ஜனமாய் தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி பேதுருவின் நிருபத்திலே நாம் வாசிக்கிறோம். ஏசப்பா எவ்வளோ பெரிய நன்மையை, ஆசீர்வாதத்தை, தயவை, மேன்மையை அவருடைய ஜனங்கள் என்று, பரிசுத்த ஜனம் என்று, எனக்கு சம்பத்து என்று சொல்லி, என் சொத்து என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். அதை உணருவோம், அதில் விசுவாசமாய் நடப்போம், ஆழமாய் கற்றுக்கொள்ளுவோம், அந்த ரகசியங்களை கண்டுபிடிப்போம். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம், செபிக்கலாம். பரலோகத்தின் பிதாவே, நீர் உம்முடைய தயவினால் சொந்த ஜனமாய் எங்களை தெரிந்து கொண்டு எனக்கு சொந்த சம்பத்தாய் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொல்லி எவ்வளோ மேன்மை பாராட்டுதலை, அன்பை நீர் விளக்கி இருக்கிறீரே, அதற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் அதை சரிவர உணர்ந்து அவைகளை ஆண்டவரே இந்த பூலோக யாத்திரையிலே நாங்கள் அவைகளை அறிந்து வாழவும், உம்முடைய நாமத்துக்கு மகிமையாய் அவைகளை வெளிக்கொணர செய்வோம் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய பாக்கியத்தை எல்லாம் நாங்கள் சொல்லி வரவும் அதை பின்பற்றி வாழவும் எங்களுக்கு தயவு செய்யும். உம்முடைய பிள்ளைகள் யாவருக்கும் நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.